Namo Himalaya. Once again relationship பற்றி தான் நம்ம பேச இருக்கோம். இது எப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் அட்வைஸ், சஜஷன், நான் கேள்விப்பட்டது, என்னோட குருமார்கள் அவங்க சொன்னதை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். இன்றைக்கி ஒரு விஷயம் நான் வந்து பார்த்தேன், அதனால் இது உங்களுக்கும் சொல்லணும்னு தோணுச்சு. இந்த ரிலேஷன்ஷிப்புன்னு சொல்கிறது ஹஸ்பண்ட் ஒய்ஃபை நான் சொல்ல விரும்புகிறேன். இதில் என்ன நடக்குது அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் இது நம்ம கொஞ்சம் ஃப்ராங்காக பேசலாம், இதில் ஒன்றும் இல்லை, இது நீ ஏன் பேசுகிற, இதை நான் ஏன் கேட்கணும், உனக்கு என்ன தெரியும், இதுக்குள்ளெல்லாம் போகாமல் ஒரு சோல் உங்கள்கிட்ட ஒரு மெசேஜ் சொல்ல வருது அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படை பேஸ், அந்த புரிதலோட இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, டெக்னாலஜி. இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் நம்ம வந்து நிறைய வந்து நீங்கள் பார்க்குறீங்க. நான் ஒரு மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணுவேன், நீங்கள் ஒரு மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணுவீங்க, உங்கள் ஒய்ஃப் ஒரு மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணலாம், இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் ஒரு மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணலாம். அவங்க மென்டாலிட்டி வேறு மாதிரி இருக்கலாம், என் மென்டாலிட்டி வேறு மாதிரி இருக்கும். இந்த புரிதலாவது உங்களுக்கு இருக்குல்ல. இன்றைக்கி இருக்கிற இந்த டெக்னாலஜி வேர்ல்டு, அதனால் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸும் வந்து ரொம்ப பெரிய அளவு பறந்து விரிந்து இருக்குது. ஸோ எதை பற்றி அப்படின்னா, ஒரு நம்ம என்ன பார்க்குறோமோ அது we are trying to apply in your life. நம்ம எதை பார்க்குறோமோ அதை நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ண நம்ம ட்ரை பண்ணுறோம், இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எப்படி ஒரு சமையல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதே மாதிரி சமைக்க ட்ரை பண்ணுறீங்க. எஸ், இதெல்லாம் தான் ஆக்சுவலாக நடக்குது. ஆக்சுவலாக வந்து இப்போது இந்த ரீல்ஸ், இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக என்ன நடக்குது, ஒரு பாட்டு போடுறோம், அது மாதிரியே நம்ம ரீக்ரியேஷன் அப்படின்னு சொல்லி பண்ணுறீங்க. நான் அதை தவறு சொல்லலை, உங்களோட க்ரியேட்டிவிட்டி ஓகே, நான் ரீக்ரியேட் பண்ணுறதுல எனக்கு டேலண்ட் இருக்குது. ஏன்னா எல்லாராலையும் அப்படியே ரீக்ரியேட் அப்படின்னு பண்ண முடியாது, அது ஓகே. ஆனால் இப்போ அதுக்காக பாட்டில் வர மாதிரியே நம்ம வந்து டெய்லிக்கும் அந்த மாதிரி ஒரு லைஃப்பை வந்து நம்ம வாழ முடியாது. Because movies are always different. So புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, எஸ், நீங்கள் பார்க்குற சில வீடியோஸ், ஓகே, சில வீடியோஸ் உங்கள் லைஃப்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ண ட்ரை பண்ணுறீங்க. ஃபர்ஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உங்களோட ஆப்பனண்ட் வந்து அந்த அளவுக்கு எஜுகேட்டடாக இல்லை, அவங்களுக்கு அந்த தேவைகள் இருக்கா இல்லையா, எதையுமே இது பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ண ட்ரை பண்ணுறீங்க, with consent or without consent, இதெல்லாம் நடக்குது.
இதனால் பாதிக்கிறது உங்களோட ஆப்பனண்ட், அதாவது உங்களோட பார்ட்னர் மட்டும் அப்படி இல்லை, நீங்களும் அதில் பாதிக்கப்படுறீங்க. இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா, இப்படி ஒரு வீடியோ பார்க்குறதே, அதாவது செக்ஷுவல் வீடியோஸ், எஸ், ஃப்ராங்காக சொல்லணும்னா அதுதான். Okay, so we are talking about this. இன்றைக்கி வந்து இதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். இதை பேசுகிறதுக்கு நம்ம ஒன்றும் இங்கே மறைச்சி வச்சுட்டு பேச போகிறது எதுவும் இல்லை. ஏன்னா இது நிறையா நானும் கேள்விப்படுகிறேன், நானும் இன்னைக்கு பார்த்து விட்டேன். இப்படி ஒரு பிரச்சனையில் டிவோர்ஸ் வரைக்குமே போகிறாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரில. ஆக்சுவலாக பேஸ் வந்து இது இந்த ப்ராப்ளம் தான். ஆனால் அதை நோக்கி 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 வேறு மாதிரி எடுத்துகிட்டு போய் லைஃப்பை ஃபுல்லாக எவ்வளோக்களவு டிசாஸ்டர் பண்ண முடியுமோ டிசாஸ்டர் பண்ணிடுறாங்க. இப்போது இந்த விஷயம் இப்போ இங்கே கிடைக்கல அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதை கொண்டு போய் வேறு எங்கேயாவது அப்ளை பண்ணுறேன்னு வேறு ஒரு அஃபேரில் போகிறது. ஓகே, அந்த என்ன புரிதலே இல்லாமல் ஃபஸ்ட்டு செக்ஸ்னால் என்னென்னும் புரியல, ஒய்ஃப்னாலும் புரியல, ஹஸ்பண்ட்னாலும் புரியல, யாரையாவது ஒன்று பார்க்க வேண்டியது அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணோம். நெவர். இது வந்து எல்லா இடத்துலையும் சாத்தியம் கிடையாது. இது எப்படி உங்களுக்கு புரிய வைக்கலாம் அப்படின்னா, இப்போது மூவியில் வந்து ஒரு 10 பேர் அடிக்கிறாங்கன்ற மாதிரி காட்டுவாங்க. அதுக்காக ப்ராக்டிக்கல் லைஃப்பில் செய்ய முடியுமா என்ன? உங்களால் அடிக்க முடியுமா? இல்லை இல்லை. அப்படியே இதையே ஒரு லைஃப்குள்ளே வந்து, ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே அழகாக போயிட்டுருக்க ஒரு லைஃப்குள்ளே வந்து, இல்லை நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னா அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுக்குள்ளே போகி இதை பற்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, இது பார்க்கவே கூடாது. இது பார்க்கவே கூடாதுன்னா, பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மென்டாலிட்டி, அந்த லைன் உங்களுக்கு போட தெரியணும். சரி, இதெல்லாம் வந்து வீடியோஸ் தான், இதில் வந்து நம்மளுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு புரிதலோடையாவது பார்க்கணும். அதை எடுத்து கொண்டு வந்து உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, there starts your problem. இந்த எக்ஸ்பெக்டேஷனோடு நீங்கள் ஒரு மேரேஜ்குள்ளே போகிறீங்க அப்படின்னா அப்சல்யூட் டிசாஸ்டர். ஏன்னா மேரேஜ்ன்ற கான்செப்டே புரியாமல் நிறைய பேர் குதிச்சு அதில் நீச்சலை அடிக்க தெரியாமல் அடித்து மூழ்கி போய், இல்லை வேறு கரையை நோக்கி போய் வேறு மேரேஜ், பல பிரச்சனை இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களோட பார்ட்னர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தயவு செஞ்சு பேசுங்க. பேசி அதுக்கப்புறமேட்டு இதெல்லாம் இதை தவிர்த்துட்டு ஒரு வீடியோ பார்த்துட்டு நான் அதை அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா, மென்டலி சரி ஃபிசிக்கலி சரி உங்கள் பார்ட்னர் எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்றது உங்களால் யூகிக்க ஒரு அளவு தான் முடியும். பாதி பேர் யூகிக்கிறது கூட கிடையாது. அது ஏதோ ஒரு செக்ஸ் டாய் மாதிரி யூஸ் பண்ணுறது. இதுவும் உங்கள் பாயிண்ட்ஸில் ஆட் ஆகும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அங்கே இருக்கிறது அது ஒரு டாய் இல்லை, அதுவும் ஒரு ஆன்மா, அதுக்கும் ஒரு ஃபிசிக்கல் பாடி இருக்குது, எல்லாமே மனசு இருக்குது. அதெல்லாம் யோசித்து செயல்படணும். இங்கே ஹீரோ நான் காட்டுறதுக்கு இல்லை, இங்கே ஹீரோயிசம் காட்டுறதுக்கும் வேலை இல்லை.
அழகை சார்ந்தே இந்த லைஃப்பை லீட் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சத்தியமாக வேஸ்ட். ஒரு கட்டத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும், இதில் வந்து நீங்களே ஒரு பைத்தியமாகவே ஆயிடுவீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கே அதில் வந்து எதுவுமே சாட்டிஸ்ஃபையே இருக்காது. ஏன்னா நீங்கள் அழகை பேஸ் பண்ணி போயிட்டுருக்கீங்க. இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இருக்காது. இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. அவங்களுக்கு இன்றைக்கி இல்லை, அதுக்காக அவங்கள அதை ஒதுக்கி விடுறதும் தப்பு தான். நீ லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்கிறதும் தப்பு தான். நீ இப்படி தான் சொல்கிறதும் தப்பு தான். எதையோ பார்த்து எதையோ உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வந்து நாசமாக்கிக்காதீங்க. உங்களுக்கு உருப்படியாக ஒரு லைஃப் கொடுத்துருக்கா, அதை வாழ பாருங்கள். அதை எப்படி புரிஞ்சு வாழணும் அப்படின்றத நம்ம பேசுவோம். பட் இதுவே ஒரு விஷயமாகி நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை ஆகுது. ஏன்னா அது வந்து என்னன்னா அப்படியே அந்த மார்னிங் வந்து அது கண்டினியூ ஆகுது. ஓகே, எகெயின் ஈவினிங் அது கண்டினியூ ஆகுது. பட் அந்த பார்ட்னருக்கு சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. எல்லாருமே வந்து மொபைல் வந்துட்டு பாதி பேர் எப்படி யூஸ் பண்ணுவாங்க, பாதி பேர் எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். உங்கள் வீட்டாளுங்களே ஃபஸ்ட்டு கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்கள். அதுதான் ஆரம்பத்துலேயே சொல்கிறது. நீங்கள் ஒரு மாதிரி யூஸ் பண்ணுவீங்க, நான் ஒரு மாதிரி யூஸ் பண்ணுவேன், உங்கள் வீட்டில் இருக்கவங்க ஒரு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க, ரைட்? ஸோ இந்த மாதிரி ஒரு புரிதலே இல்லாமல் அவங்கள போட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, அதை வச்சு பேசுகிறது, காயப்படுத்துறது. காயம்லாம் வந்து if you are hurting your partner, your points will be added. ஏன் அப்படின்னா இது பேஸ் வந்து, அதாவது நீங்கள் திட்டிட்டா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதே வந்து பாயிண்டில் ஆட் ஆக போகுது. நான் சில கார்மிக் பாயிண்ட்ஸ் பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்கள் பார்ட்னரை ஒழுங்காக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். தேவையில்லாத வீடியோ பார்த்து தேவையில்லாத பண்ணிங்கன்னா, ஏன்னா உங்களோட ஆக்ஷனோட இன்டென்ஷன் வந்து தப்பாக இருக்குது. எஸ், தப்பாக தானே இருக்குது. யோசிச்சு பாருங்கள். இப்போ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன், நீங்கள் பண்ணுற விஷயத்தை இப்போ உங்கள் ஃப்ரெண்டு யாரோ வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், what will you say? நீங்கள் என்ன சொல்வீங்க அதுக்கு அட்வைஸ்? சூப்பர்ரா பண்ணுறா அப்படின்னு சொல்வீங்களா? இல்லை சூப்பர் ரீல் சமடி பண்ணடி அப்படின்னு சொல்வீங்களா? இல்லை இதெல்லாம் தப்பு, இது எப்படிரா ஒத்து வரும் அப்படின்ற அந்த எண்ணம் போகுது இல்லை? அப்புறம் ஏன் உங்கள் லைஃப்குள்ளே அதை போய் ட்ரை பண்ணுறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பியூட்டி இதெல்லாம் வச்சுக்கிட்டு இங்கே ஒன்றும் பியூட்டி பேஜெண்ட்டுக்கு கான்டெஸ்ட் எடுத்து நீங்கள் வந்துட்டு பண்ணலை, சரிங்களா? என்ன எதிர்பார்ப்புகளில் வராங்கன்னா அதெல்லாம் பண்ணுறதுக்கு இல்லை. இதை ஒன்று வச்சுக்கிட்டு இப்போ இந்த டெக்னாலஜினால் இவ்வளோ இருக்குது. I am not against the technology. ஆனால் நீங்கள் வந்து see to that technology உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, இல்லை நீங்கள் டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. நான் டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறேன், டெக்னாலஜி என்ன யூஸ் பண்ணல, சரிங்களா? மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, இந்த மாதிரி வீடியோ பார்க்காதீங்கன்னு சொல்லலை. Educate yourself, all good. But ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை துணைவியோ இல்லை துணை ஹஸ்பண்ட் கிட்டேயோ ஒய்ஃப் கிட்டேயோ எப்படி நடந்துக்கிறீங்கன்றது பொறுத்து தான் இருக்குது உங்கள் மீதி இருக்கிற வாழ்க்கை க்ரீனாக அமையிறதுக்கு. இல்லை அப்படின்னா ஃபுல்லாக பிரச்சனையாக இருக்கும். மூல காரணம், பேஸ் காரணம் சத்தியமாக இதுதான் வரும்.
அதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு உங்களால் ஒரு வீடியோ எடுத்து ஆடிட் இந்த அளவுக்கு வீடியோ எடுத்து போடுறீங்க, சரி வீடியோ எடுத்து இந்த மாதிரி சம்திங் அப்படிலாம் இருக்குன்னா, why can't you speak with your partner? இதை பற்றி ஏன் உங்கள் பார்ட்னர் கிட்ட பேசக்கூடாது? வீடியோ பார்க்குறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா ஏன் அதை பேசக்கூடாது? பேசி பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கேயே முட்டை தான் வரும். அப்புறம் எதுக்கு இந்த வீடியோ, இதெல்லாம் எதுக்கு இது இந்த பில்டப்லாம் எதுக்கு? அது ஒரு செக்ஸ் டாய் இல்லை, திருப்பியும் சொல்கிறேன், இது பார்க்குறது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, இது ஒரு செக்ஸ் டாய் கிடையாது. ஆப்போசிட்டில் இருக்கிறது ஒரு ஆன்மா. அந்த ஆன்மா வேறு யாரும் இல்லை, அந்த டிவைன் தான் இந்த உருவத்தில் வந்து உட்காந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? Okay, sending you all love and light. பார்த்து பிஹேவ் பண்ணுங்கள், உங்கள் பார்ட்னரை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நமோ ஹிமாலயா.